திருச்சிற்றம்பலம் ஐயப்பன் பக்தர்களுக்கு ஒரு இனிமையான இனிப்பான செய்தி. நான் தற்பொழுது நிற்கின்ற ஆலயம் ஸ்ரீ சாஸ்தா பீடம் ஸ்ரீ ஹரிஹரசுதன் ஐயப்பன் ஆலயம். அதாவது ஐம்பத்தி இரண்டு எண்பத்தி எட்டு General Road, unit number eight, Mississauga, அதாவது டிக்ஸி அண்ட் மேத்தீசன் பிரதான சந்திக்கு அருகாமையில் இந்த ஆலயம் இருக்கின்றது. புதிதாக அமைக்கப்பட்ட சிறப்பான ஆலயம். உள்ளக மண்டபம் நான்கு ஆயிரம் சதுர அடி, அதுபோல வெளி மண்டபம் முற்று முழுதாக ஆலயத்தின் பரப்பு கிட்டத்தட்ட ஏழாயிரம் சதுர நில அடிப்பரப்பில் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் இன்று சனிக்கிழமை சிறப்பான ஒரு காலநிலை, குறைந்த காலநிலையில் இருந்தாலும் பக்தர்கள் எல்லாம் எங்களுடைய தமிழர்களின் கலை கலாச்சாரங்களை மதிக்கின்ற வகையில் ஆடைகள் அணிந்து இங்கு வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏராளமான பக்தர்கள் இங்கே மாலை அணிந்து, அதாவது கேரளாவில் இருக்கின்ற சபரி பீடம், சபரிமலை ஐயப்பன் என்று கூறுவார்கள், அந்த ஆலயத்திற்கு ஒத்ததாக இப்பொழுது மிசிசாகா மாநகரின் மத்தியில், அதாவது Peel Region, City of Caledon, City of Mississauga, City of Brampton, இந்த மூன்று மாநகரங்களையும் இணைக்கின்ற மையத்தில் தான் இந்த ஆலயம் அமைந்திருக்கின்றது. இப்பொழுது அந்தண பெருந்தகைகள் எல்லாம் இங்கே அமர்ந்திருந்து இன்று நூற்றி எட்டு சங்காபிஷேக நிகழ்வு காலையில் ஆரம்பித்து நடைபெற்றது. இப்பொழுது அதனைத் தொடர்ந்து சிறப்பான ஐயப்பன் பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதாவது பிள்ளைகள் எல்லோரும், அதாவது சிறிய பிள்ளைகள், அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் என்று கூறுவார்கள், பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை. அதுபோல் இப்பொழுதெல்லாம் இங்கே Canada வில் இருக்கின்ற அண்மைய ஆய்வுகளின் பிரகாரம் பக்தர்கள், சிறிய பக்தர்கள் இங்கு நீங்கள் பெருமாறியாக நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் எல்லாம் இந்த மாலைகள் அணிந்து எங்களுடைய தாயக தமிழர் கலை கலாச்சார பண்பாடுகளை மதிக்கின்ற வகையில் அவர்கள் அந்த ஆடைகள் அணிந்து மாலைகள் அணிந்து இப்பொழுது அமைதியான முறையில் இங்கு சிறிய பிள்ளைகள் அமர்ந்திருந்து இந்த பூஜைக்கெல்லாம் பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். சிறிய பிள்ளைகளுக்குள்ள இங்கு பிரதான குறைபாடு அந்த கான்சன்ட்ரேஷன், அதாவது ஒரு இடத்தில் இருந்து படிக்க வேண்டும். அந்த படிக்கின்ற பொழுதுதான் அந்த பிள்ளைகள் தங்களுடைய பிரதான பாடங்களில் எல்லாம் சிறப்பான தேர்ச்சிகள் பெற்று மிகப்பெரிய அளவில் அவர்கள் மிகப்பெரிய சாதனைகளை எல்லாம் பெற முடியும். அந்த வகையில் இப்பொழுது இங்கு சிறிய பிள்ளைகள் பலரை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அவர்கள் எல்லாம் அந்த மாலைகள் அணிந்து எங்களுடைய தமிழர் கலை கலாச்சார பாரம்பரியத்துக்கு ஏற்ற வக வகையில் ஒழுக்க சீலர்களாக அமர்ந்திருந்து விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். மிகப்பெரிய ஆலயம், பல பரிவார மூர்த்திகளை எல்லாம் உள்ளடங்கி எங்களுடைய ஐயப்பன், அதாவது ஹரிஹரசுதன் அவர்கள் மையத்தில் கருவறையில் அமர்ந்திருக்க, அதனைத் தொடர்ந்து ஏராளமான மூலமூர்த்திகள் எல்லாம் இங்கு பரிவார மூர்த்திகள் அமர்ந்திருந்து இங்கு இருக்கின்ற பொழுது பார்க்கின்ற பொழுது மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்கின்றது. இங்கு நீங்கள் பார்க்கலாம், இன்றைய உபயக்காரர்கள் அமர்ந்திருந்து இன்றைய பூசைக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம், பாருங்கள்.
சகல சத்ருபாதா ஈதிபாதா
ஐயப்பன் பக்தர்களுக்கு அரோகரா என்று சொல்லுகின்ற நேரம் இன்னும் சொற்ப வேளையில் புஷ்பாஞ்சலி பூசையின் அந்த இறுதி நிகழ்வு ஆறு பஞ்சாலத்துகள் எப்பொழுது அசைகின்ற சிறப்பான எல்லோரும் அரோகரா என்று கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். பக்தர்கள் மண்டபத்தை நிரப்பி இருந்து இப்பொழுது சாமியே சரணம் என்று கூறி இரு கைகளால் அந்த கையை அசைத்து அரோகரா என்று கூறி இப்பொழுது ஆறு பஞ்சாலத்துகள் மிகவும் ஒரு சிறப்பான தருணம். அதாவது ஆறு அந்தண பெருந்தகைகள் ஆறு பஞ்சாலத்திகளை அசைக்கின்ற வேளை Tamil நாதஸ்வர வித்துவான்களின் மங்கள இசை ஒருபுறம், ஐயப்பன் பக்தர்களின் அரோகரா என்று கூறுகின்ற அந்த ஒலி ஒருபுறம், சிறப்பான முறையில் எல்லாம் இப்பொழுது அந்த வசந்த மண்டப பூஜை நடைபெற்றது.
அக்னிமீடே புரோஹிதம் யஜ்ஞஸ்ய தேவமர்த்திஜம்.
இன்று காலையிலிருந்து பூஜைகள் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அதுபோல நூற்றி எட்டு சங்குகள் என்று இங்கு வைக்கப்பட்டு சிறப்பான சங்காபிஷேக நிகழ்வுகள் நடைபெற்று இப்பொழுது அதனைத் தொடர்ந்து மாலை அணிந்த ஐயப்பன் பக்தர்கள் இங்கு அந்தண பெருந்தகைகள் நடத்துகின்ற சிறப்பான ஐயப்பன் ஹரிஹரசுத ஐயப்பன் ஆலய சிறப்பு பூஜை வழிபாடுகளில் இப்பொழுது கலந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். பல தொண்டர்கள் இங்கு காலை வேளையில் கூட இங்கு வந்திருந்து சிறப்பான தொண்டர்களை இங்கே எல்லாம் செய்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல தொண்டர்கள் என்று கூறுகின்ற பொழுது சாரி பக்தர்கள் இங்கு பெருவாரியாக பூஜை வழிபாடுகளில் மட்டுமல்ல, இங்கு நடைபெறுகின்ற சிறப்பான பஜனைகள், பஜனை என்று கூறுகின்ற பொழுது ஐயப்பன் புகழ் பாடுகின்ற பஜனை பாடல்களை எல்லாம் இங்கு பக்தர்கள் பல விதமான வாத்திய கருவிகளை எல்லாம் பயன்படுத்தி இங்கு சிறப்பான முறையில் அந்த பஜனை பாடல்களை எல்லாம் பாடுவார்கள். அந்த வகையில் பக்தர்கள் இன்னும் சொற்ப வழியில் நான் நினைக்கின்றேன் அந்த சிறப்பான பஜனைகள் எல்லாம் இங்கே நடைபெற இருக்கின்றது. சிறப்பான ஒரு காலநிலை, ஏராளமான பக்தர்கள் இங்கு வந்திருந்து பூஜைகளுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாயாசக்தி ஸ்வரூபிணி ஜொலித தீபஸ்வரூபிணி ஸ்ரீ தீபமகாலட்சுமி துர்கா பரமேஸ்வரி நமः. சமஸ்தோபசாரம் சமர்ப்பயாமி. தூபமாக்ராபயாமி. அமிர்தகதலீபலம் தாம்பூலம் உடானம் சைவேதயாமி. ஹரி ஓம் சுவாமியே.
இப்பொழுது ஐயப்பன் புகழ் பாடுகின்ற சிறப்பான பாடல்கள், ஐயப்பன் புகழ் பாடுகின்ற பாடல்களை எல்லாம் இப்பொழுது கை அசைத்து வாத்திய கருவிகளுடன் அவர்கள் அந்த இசை முழங்க சிறப்பான பஜனை பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அருமையாக இருக்கிறது. மிகவும் உணர்ச்சி வசமாக தெய்வீக அருள் பரப்புகின்ற தெய்வீக ஐயப்பன் புகழ் பாடுகின்ற பாடல்களை எல்லாம் இப்பொழுது மிகவும் இன்பகரமாக தெய்வீகரமாக இசையுடன் முழங்க பாடல்களை கை அசைத்து மாலை அணிந்தவர்கள் எல்லாம் இங்கே சிறப்பான பாடல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆலயத்தின் அதிபர் நித்தி சுவாமி இங்கே இருக்கின்றார்கள். அதுபோல பிரம்டன் மாநகரில் அமைந்திருக்கின்ற ஆலயத்தின் அதிபர் அருள் சுவாமி அவர்களும் இங்கே இருக்கின்றார்கள்.
ஏராளமான பக்தர்கள் மண்டபத்தை நிறைத்திருக்கிறார்கள். இப்பொழுதும் பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆலயத்தின் சிறப்பம்சம் யாதெனில் இங்கு தாராளமான வாகன தரிப்பிட வசதிகள் உண்டு. ஆகவே வாகன தரிப்பிட வசதிக்கு இங்கு பஞ்சமே இல்லை. எவ்வளவு பக்தர்கள் வந்தாலும் ஆலயம் உள்வாங்கிக் கொண்டு இருப்பதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஒரு புறமாக அன்னதான நிகழ்வுகள் அங்காலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இங்கு மறுபுறமாக பஜனை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பஜனை என்று கூறுகின்ற பொழுது ஐயப்பன் புகழ் பாடுகின்ற பாடல்களை முழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஏராளமான அந்தண பெருந்தகைகள் எல்லாம் இங்கு வந்திருக்கின்றார்கள். நீங்கள் பார்க்கலாம். அந்தண பெருந்தகைகள் என்று கூறுகின்ற பொழுது தாயக முறைப்படி எல்லாம் அந்த ஆடைகளை அணிந்து ஐய ஐயப்பன் புகழ் பாடுகின்ற பாடல்கள் மட்டுமல்ல, ஒருபுறமாக பூஜை வழிபாடுகள், மறுபுறமாக பக்தி பாடல்களை ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறமாக தொண்டர்கள் இங்கு வருகின்ற பக்தர்களை எல்லாம் உள்வாங்கி அதற்குரிய அனுசரணைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். சகல விளக்குகளும் அணைக்கப்பட்டு இப்பொழுது அந்த கருப்பு ஆடைகள் அணிந்தவர்கள் இருளில் இருந்து அந்த பாடல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல அந்த பதினெட்டு படிகளிலும் அந்த மங்கள விளக்குகள் ஏற்றப்பட்டு அந்த ஒலியின் சத்தங்கள் ஒருபுறம், அந்த ஒளியை ஊடறுத்து செல்வதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா. ஓம் குருநாதா ஜெய குருநாதா. குருநாதா ஜெய குருநாதா. சாமியே சரணம் சரணம் பொன்னையப்பா.
இங்கு பாருங்கள், சிறுவர்கள் கூட இங்கே பக்கவாத்தியங்களை எல்லாம் மிகவும் சிறப்பான முறையில் பயிற்சி பெற்று அவர்கள் ஐயப்பன் பாடல்களுக்கு அந்த சிறப்பான இசை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுது மிகவும் ஒரு சிறப்பான தருணம், சிறப்பான சாத்துப்படிகளுடன் நீங்கள் பார்க்கலாம். இப்பொழுது பிரதான பூஜை இப்பொழுது வசந்த மண்டபத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சிறப்பான முறையில் இந்த வசந்த மண்டபத்தை அமைத்திருக்கிறார்கள். தொண்டர்கள் பலர் இங்கே தங்களை முழுமையாக அர்ப்பணித்து கருப்பு ஆடைகள் அணிந்து சிறந்த முறையில் ஏராளமான பக்தர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெருவாரியாக பெறுகின்ற பக்தர்களை எல்லாம் உள்வாங்குகின்ற வகையில் இங்கே மண்டபம் பெரிதாக இருப்பதனால் பக்தர்களின் அலை இங்கே பெருவாரியாக வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஏராளமான அந்தணர்கள் இங்கே இருக்கின்றார்கள். ஒரு புறம் சாதகச்சாரியர்களாக இருந்து ஐயப்பனுக்குரிய அந்த சிறப்பான மந்திர ஜாலங்களை எல்லாம் அவர்கள் ஓதிக்கொண்டு இருக்க, அந்த சாதகச்சாரியர்களின் மந்திர ஜாலங்களுக்கு ஏற்ப Tamil நாதஸ்வர வித்துவான்கள் ஒருபுறம் இசை அமைக்க, அந்தண பெருந்தகைகள் இப்பொழுது பிரதான வசந்த மண்டபத்துக்குரிய அந்த சிறப்பான பூஜை வழிபாடு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுக்கு தீபங்கள் ஒன்றொன்றாக அசைந்து கொண்டிருக்கின்றது. அதைத் தொடர்ந்து கும்ப தீபங்கள், அதைத் தொடர்ந்து ஒற்றை தீபங்கள், அதை தொடர்ந்து கற்பூர தீபங்கள், அதாவது ஒற்றை தீபம் அது போல பஞ்சாலத்தி, இவ்வாறாக சிறப்பான முறையில் இன்று காலையிலிருந்து நூற்றி எட்டு சங்குகள் உள்ளடங்கியாக அந்த சங்காபிஷேக நிகழ்வு நடைபெற்று இப்பொழுது சங்காபிஷேக நிகழ்வை தொடர்ந்து ஐயப்பன் பக்தி பாடல்கள், பஜனை பாடல்கள் போன்றவற்றை எல்லாம் அவர்கள் மாலை அணிந்த ஐயப்பன் பக்தர்கள் பாடி இப்பொழுது அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜை, சிறப்பான பூஜை நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கலை கலாச்சார நிகழ்வுகள், அதாவது சிறப்பான பரதநாட்டிய நிகழ்வுகள் எல்லாம் இங்கு அரங்கேற இருக்கின்றது. ஏராளமான நடன தாரகைகள் எல்லாம் இங்கு ஐயப்பன் பாடல்களுக்கு அந்த சிறப்பான நடனங்களை எல்லாம் வழங்க இருக்கின்றார்கள். ஆலயத்தின் அதிபர்கள் நித்திய சுவாமி இங்கே இருக்கின்றார்கள். அவர்களின் தலைமையில், அவர்களின் நிர்வாகத்தில், அவர்களின் தனித்துவமான வழிகாட்டலில் இந்த ஆலயம் சிறப்பாக நடைபெற்று வருவது பாராட்டுதலுக்குரியது. அவர்கள் தாயகத்தில் எல்லாம் சுழுபுரத்தில் பல இந்து ஆலயங்களுக்கு பொறுப்பானவர்கள். அங்கிருந்து கொண்டே அவர்கள் அந்த ஒழுக்க சீலர்களாக ஆலயங்களுடன் தொடர்பு பட்டவர்களாக வளர்ந்தவர்கள். அந்த வகையில் அவர்களுடைய ஒழுக்க ஒழுக்கமான நெறிகாட்டலில் இந்த ஆலயம் இருப்பது மிகவும் சிறப்பு. குறிப்பாக மாணவர்கள் பலர் இங்கே மாணவர்களின் அலை இப்பொழுது ஐயப்பன் அலையாக உருவெடுத்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் இந்த மாணவர்கள் எல்லாம் கல்வியில் சிறப்பாக பயிற்சி பெற அந்த கான்சன்ட்ரேஷன், அதாவது செல்ஃப் கான்பிடன்ஸ், தன்னம்பிக்கை போன்றவற்றை வளர்க்க வேண்டும். அதற்கெல்லாம் இப்பொழுது ஐயப்பன் பக்தர்களாக பக்தர்கள் மாணவர்கள் மன்னிக்கவும் மாறி ஆலயங்களுக்கெல்லாம் பெருமை சேர்த்துக் கொண்டிருப்பதை நீங்கள் இங்கு பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
இங்கே வசந்த மண்டபத்திலும் அழகான ஒரு பூங்காவன அமைப்பில் இந்த வசந்த மண்டபம் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று இவை அனைத்தும் இறைவனை மகிழ்விக்கும் முகமாக, சாந்தப்படுத்தும் முகமான ஒரு நிகழ்வாக அமைவது. அதே போன்று இன்றைய தினத்தில் மிகவும் அழகாக சின்னஞ்சிறு பிள்ளைகள் ஐயன் ஐயப்பனை மகிழ்விக்கும் முகமாகவும் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறும் முகமாகவும் இங்கே நர்த்தனாஞ்சலியை மிகவும் அற்புதமாக வழங்கி சென்றார்கள். அந்த வகையில் இந்த நர்த்தனாஞ்சலியை வழங்கி சென்ற மாணவ மாணவிகளை மாணவிகளை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது பிள்ளைகள் அனைவரையும் ஆசிரியர் உட்பட மண்டபத்திற்குள் அழைக்கின்றோம்.
இன்றைய விழாவிற்கு பெருமை சேர்த்து பரத நாட்டிய தாரகைகள், அதாவது மாணவிகளை இப்பொழுது சிறப்பான கௌரவம் செய்ய இருக்கின்றார்கள் ஹரிஹரசுத தொண்டர்கள் மற்றும் நிர்வாகத்தினர்.
இந்த குழந்தைகள் எல்லாம் மிகவும் அற்புதமான நர்த்தனங்களை வழங்கி சென்றார்கள், வழங்கினார்கள். அந்த குழந்தைகளை இந்த நர்த்தனத்தை பழக்கி இவ்வளவு தூரம் கொண்டு வந்த ஆசிரியை சுனிதா பிரகாஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். முதலாவதாக அவர்களை நாங்கள் கௌரவிக்க இருக்கின்றோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.
இப்பொழுது பரத நாட்டிய ஆசிரியை சுனிதா பிரகாஷ் அவர்களுக்குரிய சிறப்பான கௌரவம் வழங்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மாணவிகளுக்குரிய கௌரவம்,
அடுத்ததாக மாணவிகளை கௌரவிக்கும் முகமாக இப்பொழுது குழந்தைகளுக்கு வரிசையாக பொன்னாடை போத்துவார்கள். இப்பொழுது பிள்ளைகளுடைய பெயர்களை வாசிப்போம். சற்று முன்னால் வரும் வண்ணம் வேண்டுகின்றோம். முதலாவதாக பிரகதி சுகப்பிரதன்.
அதாவது இந்த
சுவாமியே சரணமையப்பா.
இங்கே பிள்ளைகள் எல்லாம் கல்வியில் கவனம் செலுத்துகின்ற அதே நேரம் இவ்வாறான கலை கலாச்சாரங்களை எல்லாம் பேணி பாதுகாக்கின்ற வகையில் அவர்களின் சிறப்பான
அடுத்ததாக சைனிகா மயூரவன். சுவாமியே சரணமையப்பா.
கலை நடனங்களை எல்லாம் பயின்று இன்றைய விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்ததாக மனஸ்வினி வேணுகோபால்.
Tamil என்றும் அழியாது, சைவ சமயம் என்றும் அழியாது. தமிழர்களின் கலை கலாச்சாரங்களை எல்லாம் பேணி பாதுகாக்கின்ற வகையில் தான் இந்த மாணவிகள் எல்லாம் இந்த மண்ணுக்கு, Canada மண்ணுக்கு மட்டுமல்ல, தமிழர்கள் இந்துக்கள் எங்கு வாழ்ந்தாலும் அவர்களின் கலைகள் கலாச்சாரங்களுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த நடனங்கள் பறைசாற்றுகின்றன.
அடுத்தபடியாக சாட்சி கண்புரை. அடுத்ததாக நாங்கள் கௌரவிக்க இருப்பது நந்தினி குணசேகர்.
அந்த வகையில் இந்த மாணவிகளுக்கெல்லாம் உலகளாவிய ரீதியில் வாழுகின்ற தமிழர்கள் இப்பொழுது ஐயப்பன் பக்தர்கள் அந்த சிறப்பான
அடுத்த கௌரவத்தை பெறுவது ரக்ஷிகா ஹரிஹரன்.
கௌரவங்கள், அதாவது special recognitions and special appreciation for their performance today on behalf of Tamils around the world.
அடுத்த கௌரவத்தை பெறுவதற்காக அதுல்யா சுஜித். அடுத்த மாணவியாக சரோஜி சுந்தர். அடுத்ததாக மான்யா சதீஷ்குமார் மாணவியை அழைக்கின்றோம். உண்மையில் முதலாவதாக நாங்கள் ஆசிரியைக்கு தான் நாங்கள் பாராட்டை தெரிவிக்க வேண்டும். மிகவும் அற்புதமாக ஒவ்வொரு நர்த்தனங்களாக இங்கே வழங்கி சென்றார்கள். இவர்களை பழக்குவதென்றால் மிகவும் கஷ்டம் என்பதை அனைவரும் அறிவார்கள். ஒரு குழந்தையை வளர்த்து பழக்கி எடுப்பது மிகவும் கடினமான விடயம். அந்த வகையில் இந்த குழந்தைகள் எல்லோரும் மிகவும் அற்புதமாக இன்றைய தினம் ஐயன் ஐயப்பனுக்கு நர்த்தனாஞ்சலியை செலுத்தியமைக்கு மீண்டும் ஒரு முறை ஆலயத்தினுடைய தர்மகர்த்தா சார்பாகவும் சிவாச்சாரிய பெருமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கின்றோம்.
உபயகர்த்திரீணாம் அஷ்டோத்தர சத சங்காபிஷேக பூஜா உபயகர்த்திரீணாம் நாமநட்சத்திரோத்பவஸ்ய நவராசுஜாதஸ்ய சிவசுந்தரம் அனுராதானக்கதிரோத்பவஸ்ய தேவலோச்சனீனாம்யாः விசாகானக்கதிரோத்பவஸ்ய சஞ்சீவன் ரேவதநட்சத்திரோத்பவஸ்ய அஞ்சுலா கிருத்திகானக்கதிரோத்பவஸ்ய ஜனனன் மூலாநட்சத்திரோத்பவஸ்ய சகானா புருஷநட்சத்திரோத்பவஸ்ய வருஷிகா ரோகிணி நட்சத்திரோத்பவஸ்ய ஆவயோः சின்னத்துறை குடும்பான சுப்பிரமணியன் குடும்பான தேவேந்திரன் குடும்பான கிருஷ்ணபிள்ளை குடும்பான தர்மபாலன் குடும்பான மனோகரன் குடும்பான மகேந்திரன் குடும்பான ஜோதீஸ்வரன் குடும்பான ரவீந்திரராஜா குடும்பான விக்னேஸ்வரன் குடும்பான ரவீந்திரன் குடும்பான ரவிச்சந்திரன் குடும்பான ஆவயோः யஜமானஸ்ய குணரஞ்சனி சரவண நட்சத்திரோத்பவஸ்ய அருண் குடும்பான நித்தி குடும்பான விக்கி குடும்பான சஞ்சீவகன் குடும்பான கணேசரத்னன் குடும்பான சிவகுமார் குடும்பான இந்திர
இப்பொழுது இன்றைய விழாவின் உபயகாரர்களுக்குரிய அந்த ஆசார புசார நிகழ்வு நடைபெற்று அதனைத் தொடர்ந்து இப்பொழுது புஷ்பாஞ்சலி பூஜை ஆரம்பமாகின்றது.
தியானம் குர்யாதே. ஓம் ஆசியாமகோபல விஷாலதனும் விசித்திரம் வாசோவசான வருணோத்பலவாபஹஸ்தம் உத்துங்கரத்னமுகுடம் குடிலாக்ரகேசம் சாஸ்தாரவிட்டவரதம் சரணம் பிரபத்யே.
அந்த புஷ்பாஞ்சலி பூஜையை தொடர்ந்து பஞ்சாலத்தை காட்டுகின்ற அந்த சிறப்பான நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். மிகவும் ஒரு சிறப்பான தருணம் நீங்கள் பார்க்கலாம். ஏராளமான அந்தண பெருந்தகைகள் இப்பொழுது ஒன்றாக இருந்து அந்த புஷ்பாஞ்சலி பூஜையை நடத்துவதற்கு உரிய அந்த சிறப்பான நிகழ்வை ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் மகாசாஸ்திரே நமஹ. பாத்யாபுரார்க்யவசித்த கந்தபுஷ்பாஞ்சலிः அभ्यर्च्य அலங்கிருத்ய புஷ்பைः சம்பூஜ்ய.
சிறப்பான சாத்துப்படியுடன் கூடிய ஐயப்பன் ஹரிஹரசுத ஐயனார் அவர்கள் வசந்த மண்டப மையத்தில் அமைந்திருந்து இப்பொழுது அந்தண பெருந்தகைகள் எல்லோரும் ஒன்றாக இருந்து ஐயப்ப புஷ்பாஞ்சலி பூஜையை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் மகாசாஸ்திரே நமஹ. ஓம் மகாதேவாய நமஹ. ஓம் மகாதேவசுதாய நமஹ. ஓம் அப்யஜாய நமஹ.
இப்பொழுது ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு பஞ்சாலத்திகள் இப்பொழுது ஒன்றாக அசைகின்ற கண்கொள்ளா காட்சியை ஏராளமான பக்தர்கள் இங்கே மண்டபத்தை நிறைத்து இருந்து இப்பொழுது அந்த புஷ்பாஞ்சலி பூசைக்கு பெருமை சேர்க்க இருக்கின்றார்கள்.
ஓம் லோககர்த்ரே நமஹ. ஓம் லோகபத்ரே நமஹ. ஓம் லோகஹர்த்ரே நமஹ. ஓம் பராத்பராய நமஹ. ஓம் துலோகரக்ஷகாய நமஹ.
ஐயப்பன் ஆலயம், அதாவது கேரளாவில் இருக்கின்ற சபரிமலை ஐயப்பன் ஆலயத்துக்கு சமனாக இப்பொழுது Canada வில் புதிய முறை, அதாவது புதிய நடைமுறைகளை எல்லாம் இவர்கள் அறிமுகப்படுத்தி அங்கு கேரளாவில் இருக்கின்ற பக்தர்களுக்கு சமனாக இங்கு, அதாவது இங்கு இருக்கின்ற பக்தர்கள் எல்லாம் இப்பொழுதெல்லாம் கேரளா சபரிமலைக்கு செல்ல வேண்டிய அவசியமில்லை.
ஓம் தன்வினே நமஹ. ஓம் தபஸ்வினே நமஹ. ஓம் கூடசைனிகாய நமஹ. ஓம் மந்திரமேதியே நமஹ. ஓம் மகாமேதையே நமஹ. ஓம் மாருதாய நமஹ. ஓம் ஜெகதீஸ்வராய நமஹ. ஓம் லோகாத்யக்ஷாய நமஹ.
அந்த பணங்களை எல்லாம் அவர்கள் சேமித்து இங்கு வந்து அங்கு நடைபெறுகின்ற அந்த பூஜை வழிபாடுகளின் அந்த சந்தோஷ இன்ப அலைகளை எல்லாம் இங்கு இவர்கள் இங்கு வந்து அந்த ஐயப்ப பக்தி பரவசத்தின் மத்தியில் இணைந்து தங்களுடைய பலவிதமான நேர்த்திக்கடன்களை எல்லாம் ஐயப்பன் பக்தர்களாக மாறி செய்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
ஓம் அக்ரண்யே நமஹ. ஓம் ஸ்ரீமதே நமஹ. ஓம் அப்ரமேய பராக்கிரமாய நமஹ. ஓம் சிம்ஹாரூடாய நமஹ. ஓம் கஜாரூடாய நமஹ. ஓம் ஹயாரூடாய நமஹ. ஓம் மகேஸ்வராய நமஹ.
ஆலயத்தின் அதிபர் நிதிஷ் சுவாமி அவர்கள் இங்கே இருக்கின்றார்கள்.
ஓம் நானாசஸ்திரதராய நமஹ.
அதுபோல பிரம்டன் மாநகரில் இருக்கின்ற ஆலயத்தின் அதிபர் அருள் சுவாமி கூட இங்கே வந்திருக்கின்றார்கள்.
ஓம் அனர்த்தாய நமஹ. ஓம் நானாவித்யா விசாரதாய நமஹ. ஓம் வீராய நமஹ.
இங்கே நீங்கள் பார்க்கலாம் அந்த ஆறு பஞ்சாலத்தி ஆயத்தங்களை இவர்கள் இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஓம் நானாபிராணிநிவேதகாய நமஹ. ஓம் சர்வேஷாய நமஹ.
அந்த பஞ்சாலத்தி இன்னும் சொற்ப வேளையில் புஷ்பாஞ்சலி பூஜையை தொடர்ந்து உங்களை நடைபெற இருக்கின்றது.
ஓம் பிரதிதாய நமஹ. ஓம் விருத்யாய நமஹ. ஓம் புஜங்கவர்ணோத்தமாய நமஹ. ஓம் இக்ஷுதந்தினே நமஹ. ஓம் புஷ்பபாணஜே நமஹ.
ஓம் மகாரூபாய நமஹ. ஓம் மகாபிரபவே நமஹ. ஓம் மாயாதேவிசுதாய நமஹ. ஓம் மோகினீசுதாய நமஹ. ஓம் ஹரிஹரபுத்ராய நமஹ. ஓம் மகாசாஸ்தாய நமஹ. ஓம் தர்மசாஸ்தாய நமஹ. ஓம் சபரிநாதாய நமஹ.
ஏராளமான பக்தர்கள்,
ஓம் சத்குருமூர்த்தயே நமஹ.
எங்கு பார்த்தாலும் பக்தர்களின் நெரிசல்.
ஓம் மணிகண்டாய நமஹ.
அதாவது பிரதான மண்டபத்தில் பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க, இங்கே கலை கலாச்சார மண்டபத்தில் எல்லாம் இப்பொழுது அந்த பரதநாட்டிய நிகழ்விற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் ஏராளமான பரதநாட்டிய மாணவிகள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள்.
ஓம் ஐயப்ப சுவாமினே
ஆலயத்தை அமைத்த பிரகாஷ் அவர்கள், அதாவது இந்த ஆலயத்தை சிறப்பாக அமைத்த ஆசாரியர் திலகம் எங்கள் பிரகாஷ் பாப்பநாசிவம் அவர்கள் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களும் இன்று விசேட பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றார்கள். சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தை அமைத்து பெருமை சேர்த்திருக்கின்றார்கள். இன்னும் சொற்ப வேளையில் எல்லாம் இந்த கலை கலாச்சார நிகழ்வில் இங்கே களை காட்ட இருக்கின்றது.
அக்னிர்வா அபாமாஜதனம்
ஏராளமான ஐயப்ப சுவாமி பக்தர்கள், மாலைகள் அணிந்த பக்தர்கள் எல்லாம் இங்கே தொண்டர்களாக, ஒழுக்க சீலர்களாக இருந்து இங்கு விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
வாயுர்வா அபாமாஜதனம் असौ वै तपन्नपामाजतनम्
இப்பொழுது புஷ்பாஞ்சலி பூசை இறுதிக்கட்ட நிகழ்வுக்கு
चन्द्रमा वा अपामाजतनम्
பெருமை சேர்க்க இருக்கின்றது. ஆறு பஞ்சாலாத்திகள் அசைய இருக்கின்றது.
नक्षत्राणि वा अपामाजतनम्
இங்கே தொண்டர்கள் அந்த ஆறு பஞ்சாலாத்திகளையும் இப்பொழுது அசைப்பதற்கு உரிய வழிமுறைகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள்.
पर्जन्यो वा अपामाजतनम्
அவர்கள் எல்லோரும் இங்கு கருப்பு ஆடைகள் அணிந்து ஐயப்பன் பக்தர்களாக இருப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
संवत्सरो वा अपामाजतनम्
மிகவும் ஒரு சிறப்பான தருணம். அதாவது தாயகத்தில் எல்லாம் ஏராளமான ஐயப்பன் ஆலயங்கள் எல்லாம் இப்பொழுது உருவெடுத்து வருகின்ற இந்த வேளையில் இந்த புஷ்பாஞ்சலி பூஜையை பார்க்கின்ற பொழுது ஒரு நல்லூர் கந்தனின் ஒரு சித்திரத்தேரில் அந்த எல்லாம் வல்ல முருகப்பெருமான் வருவதற்குரிய அந்த புஷ்பாஞ்சலி பூஜை நடைபெறுகின்ற பொழுது இருக்கின்ற அந்த தெய்வீக அருள், அதுபோல பராலையில் இருக்கின்ற முருகன் ஆலயத்தின் அந்த வசந்த மண்டப பூசை, அதுபோல அனலைதீவு ஐயனார், அதுபோல கோண்டாவில் இருக்கின்ற ஐயப்பன் ஆலயம், அதுபோல இப்பொழுது Canada வில் மிசிசாகா மாநகரின் மத்தியில் இருக்கின்ற ஹரிஹரசுதன் ஐயப்பன் ஆலயத்திலிருந்து இப்பொழுது நேரடியாக Tamil பேசி இந்த ஒளிப்பதிவை உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது.
यत् संवत्सरस्यायतनं वेद आपो वै संवत्सरस्यायतनं य एवं वेद ज्योत्स्नामं प्रत्येवतिष्ठति। ॐ भूतनाथाय विद्महे भवपुत्राय धीमहि गजध्वजाय विद्महे मुद्रहस्ताय धीमहि व्याघ्रध्वजाय विद्महे धनुर्हस्ताय धीमहि।